சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நீங்களும் சந்தோஷமா இருக்க நான் விசுவாசிக்கிறேன். தேவன் உங்கள் வாஞ்சைகளையும் உங்கள் விருப்பங்களையும் நிறைவேற்ற அவர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். வழக்கமாக நிறைய காரியத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த தேவனுடைய அன்பு, அநேகருடைய பிரச்சனை வந்து தேவனுடைய அன்பிற்கும் மனிதனுடைய அன்பிற்கும் உள்ள வித்தியாசம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் யாருன்னா அவர் அன்புள்ளவர், அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர். அந்த அன்பை நாம் காட்ட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய அன்பு, இந்த உலகம் அவருடைய அன்பை அறிய வேண்டும். மனுஷனுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, ஒன்று எதிர்பார்த்து எதை செஞ்சாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எதை செஞ்சாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும். எதை செஞ்சாலும் ஓகே, நம்ம இன்னைக்கு ஒரு உதவி செஞ்சோம்னா அவங்க நாளைக்கு ஒரு உதவி செய்வாங்க, அவங்க நம்மளுக்கு எதனா ஒரு காரியத்தை செய்வாங்க. இப்படி எதிர்பார்த்து செய்யறதுதான் மனுஷனுடைய அன்பு. ஆனா வந்து தேவனுடைய அன்பு அது ரொம்ப வித்தியாசமானது பாருங்க. தேவனுடைய அன்போட ஹையர் டெம்பரேச்சர் எங்க நம்ம பார்க்க முடியும்னா, ஆஹ் கிறிஸ்துவ கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவருடைய ஹை லெவல் அன்பை நாம வந்து பார்க்க முடியும். கிறிஸ்து எப்படி அன்பு கூர்ந்தார், அஹ் கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய அன்பு வெளிப்பட்டது. ஏன்னா பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை மனிதனுக்கு கொடுத்தார். மனிதன் பாவம் செய்தவனா இருந்தான், மனிதன் அக்கிரமத்துல இருந்தான், நம்மெல்லாம் பாவிகளா இருந்தோம், தேவனுக்கு சத்துருக்களா இருந்தோம், ஆஹ் சேற்றுல இருந்தோம். இப்போ வந்து மனுஷன் வந்து மனுஷனை ரட்சிக்கணும் அப்படின்னா எப்படி ரட்சிக்கிறது? ஜீவனை தரணும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பே கிடையாது. அப்போ ஒரு மனிதன் மரிக்க வேண்டும் அப்படின்னா பாவம் இல்லாதவர், குற்றமற்றவர், அப்படிப்பட்ட ஒரு சாக்ரிஃபைஸ் தேவை. அதனால இயேசு கிறிஸ்து தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பிதா வந்து ஒப்பு கொடுக்கிறார். இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். என்ன எப்படி அன்பு கூர்ந்தாரு? தம்முடைய ஒரே பேரான குமாரன், ஒன்லி பிகாட்டன் சன், என்னன்னா ஒரே குமாரனை இந்த பூமியில நமக்கு கொடுத்தார். ஒரே குமாரனை ஆஹ் நாம அதாவது ஒப்பு கொடுத்தார். பாருங்க எப்படிப்பட்ட அன்பு பாருங்க. அவர் இந்த பூமியில இறங்கி வந்தார். எப்படி வந்தார்? அடிமையின் ரூபம் எடுத்தார், தாழ்மையின் ரூபம் எடுத்தார், தன்னைத்தானே தாழ்த்தினார், இறங்கி வந்தார். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்துல அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் தாழ்த்தினார், அடிமையின் ரூபம் எடுத்தார். எவ்வளவு பெரிய ஒரு பிதாவோடு இருந்தவர், தேவனோடு இருந்தவர், ஆதியில தேவனோடு என்றென்றைக்கும் இருந்தவர். இப்ப என்ன பண்றாருன்னா தன்னைத்தானே தாழ்த்துகிறார். எதுக்காக? நம்மை ரட்சிக்கும்படி. அல்லேலூயா. ஒருத்தனுக்கு அன்பு இருக்குதுன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவங்களுக்குள்ள ஒரு தாழ்மை இருக்கும் பாருங்க, ஒரு ஹியூமிலிட்டி இருக்கும்.
அஹ் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் தான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பாருங்க, தன்னை தாழ்த்தினார், வெறுமையாக்கினார், அடிமையாக்கினார். எதற்காக? நமக்காக. நாம் வந்து ரட்சிக்கப்படும்படி, நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறும்படி, நாம் வந்து அவரோடு இணைக்கப்படும்படி. அஹ் அப்ப பாருங்க, தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து வந்து எவ்வளோ தன்னை தாழ்த்தணுமோ அவ்வளோ தாழ்த்துறாரு பாருங்க. எங்க வரையும் தாழ்த்துறாருன்னா சிலுவையில் வரையும் தாழ்த்துறாரு. அஹ் அடிக்கப்படுறாரு, நொறுக்கப்படுகிறாரு, அவருடைய சதை பிற்கப்படுகிறது, முள்முடி சூட்டப்படுகிறது. எதற்காக? நமக்காக. அவருடைய அன்பு, மனிதன் மேல வச்சிருக்கிற அன்பு சிலுவையில தெளிவா வெளிப்படுகிறது. என்னன்னா, தன்னை தாழ்த்துகிறார், வெறுமையாக்குகிறார், தன்னை ஒப்பு கொடுக்கிறார். அவர் முகத்தை வந்து மறைக்கல பாருங்க, அவர் முகத்தை வந்து திருப்பல, முகத்தை காண்பிக்கிறார். உமிழ்நீர் இருக்கும், உமிழ்நீர்னா அந்த காய் துப்புறாங்க, ஆனாலும் அவர் முகத்தை மறைக்கல பாருங்க. எதற்காக இவ்வளவு பாடுகள், இவ்வளவு வேதனைகள்னா, அங்க நம்மை அன்பு கொண்டார், நம்மை நேசிக்கிறார். நம்மை நேசிக்கிறதுனால்தான் அவ்வளோ பெரிய காரியத்தை அவர் வந்து செய்கிறார். இன்றைக்கு நம்முடைய அன்பு இப்படி இருக்குதான்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். நம்மள நாம் வந்து எதிர்பார்த்து செய்கிறோமா, இல்லை இது தேவனை போல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறோம்? தேவனுடைய அன்பு என்பது எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்லப்போனா, நம்ம பாவிகளா இருந்தோம், துரோகிகளா இருந்தோம், சத்துருக்களா இருந்தோம், தேவன் அற்றவர்களா இருந்தோம், கர்த்தரை விட்டு தூரம் போனோம். ஆஹ் ஒண்ணுமே இந்த அதாவது ஒரு தகுதியில்லாத ஆளுக்கு தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். ஆஹ் நாம யாருக்கு அன்பை வெளிப்படுத்துறோம்? எதனா ஒரு ஹெல்ப் பண்றோம்னா கூட, இவன் எனக்கு செய்வானா, இவன் எனக்கு உதவி செய்வானா, நான் அப்படி நாளைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு தான் செய்கிறோம். ஆனா தேவனுடைய அன்பு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவரே இறங்கி வந்து அவரே மரிச்சு அவரே வந்து அடக்கம் பண்ணப்பட்டு அவரே வந்து எல்லா பாடுகளும் சகிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட அன்பு வெளிப்பட்டது பாருங்க சிலுவையில. அஹ் இப்படிப்பட்ட ஒரு அன்பு நம்மிடத்துல காணப்பட வேண்டும். நாமளும் தகுதியே இல்லாத ஆட்களுக்கு உதவி செய்யணும். தகுதியே இல்லாத ஆட்களை நாம் நேசிக்க வேண்டும். தகுதியே இல்லாத ஆட்களுக்கு நாம் வந்து உதவி செய்யணும். கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தணும். ஆஹ் எந்த ஒரு உதவி செஞ்சாலும் இவங்க இதை எனக்கு செய்வாங்களா, இவங்க இது இந்த நன்மை செய்வாங்களா, இப்படி எதிர்பார்த்து நம்ம எதுவும் செய்யக்கூடாது. செய்கிற உதவி ஓகே, நான் அன்பின் மூலமாக செய்கிறேன், எதிர்பார்த்து நான் செய்யல. இயேசு கிறிஸ்து எதிர்பார்த்து அந்த பூமியில இறங்கி வந்தா கிடையாது பாருங்க. நம்ம கிட்ட ஒண்ணுமே கிடையாது, ஆனா நமக்காக ரத்தத்தை சிந்தினார். எப்படி தன்னை தாழ்த்துகிறார் பாருங்க. நாம இப்படிப்பட்ட ஒரு அன்பை வெளிப்படுத்த வேண்டும். எதிர்பார்க்காம மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எதிர்பார்க்காம நம்மை தாழ்த்த வேண்டும். எதிர்பார்க்காம மற்றவர்களிடத்துல தாழ்ந்து போகும் பொழுது அவர்களை ரட்சிக்கப்படும்படி, அவர்கள் மீட்கப்படும்படி, அவர்களுக்கு உதவி செய்யும்படி, அவர்களுக்கு நன்மை செய்யும்படி அப்படி நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். நமக்கு நம்முடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். பாருங்க, உலகத்தின் அன்பு எப்படிப்பட்ட அன்பு? ஒன்று எதிர்பார்த்து, ஓகே இதை இவன் செஞ்சா இது நமக்கு இவன் செய்வான், இதை செஞ்சா இந்த உதவியை நாம் எதிர்பார்க்கலாம். இதுதான் உலகத்தினுடைய அன்பு. ஆனா கிறிஸ்துவின் அன்பு வித்தியாசமானது. தகுதியற்றவர்களை நேசிக்கக்கூடிய அன்பு. ஒண்ணுமே ஒரு ஒரு கிரெடிட்டே கொடுக்க முடியாது. இவன்லாம் ஒரு ஆளை கிரெடிட்டே கொடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஆட்களையும் நேசிக்கணும். நம்ம யாரை யாருக்கு அன்பு கூர்றோம், யாருக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினச்சா கூட அதை வந்து அவங்க கொஞ்சம் குவாலிட்டியான ஆட்களுக்கு தான் நம்ம அதை கொடுக்கணும்னு விரும்புகிறோம். ஆனால் நம்மெல்லாம் குவாலிட்டியே இல்லாத ஆள். பாவிகளாக இருந்த நமக்கு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையும் ரத்தத்தையும் சிந்தினார். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஏழைகளை நாம் அன்பு கூற வேண்டும். திக்கற்ற பிள்ளைகளை நாம் அன்பு கூற வேண்டும். அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு நாம் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் இறங்கி போக வேண்டும். மற்றவர்களை ஆதாயப்படுத்தும்படி, மற்றவர்கள் நல்லா இருக்கணும்ட்டு நாம் இறங்கி போகும் பொழுது, எதிர்பார்க்காமல் உதவி செய்யும் போது, கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் பொழுது, அப்போ மட்டும்தான் வந்து அவர்களை நம்ம வந்து ஆதாயப்படுத்த முடியுமே தவிர, இல்லை அவங்க வந்து இதை செஞ்சா இதை நமக்கு செய்வாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு கிறிஸ்துவின் அன்பே கிடையாது பாருங்க. நாம் எதிர்பார்க்காமல் நாம் கொடுக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய நேரத்தை கொடுக்கலாம், நம்ம நாம் ஜெபிக்கலாம், ஏதோ ஒரு பொருளாதார உதவி செய்யலாம். ஏதோ ஒரு விதத்துல நாம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த முடியும். அவங்ககிட்ட நல்ல வார்த்தையை பேசலாம். ஒரு சும்மா இருக்கும்போது ஒரு நாலு வார்த்தை, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் மாறிடும்னு சொல்லலாம். அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். நாம் இப்படி ஏதோ ஒரு விதத்துல நம்மை நாம் தாழ்த்தி நாம் அன்பு கூற வேண்டும். எதிர்பார்க்காமல் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும். என்னன்னு சொல்லப்போனா, நம்ம துரோகிகளா சத்துருக்களா இருந்தோம். சத்துருக்களா இருந்தா நம்மளை நேசித்தார். பைபிள் சொல்லுது, சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்படின்னா என்னன்னா, நாம துரோகிகளையும் பாவிகளையும் சத்துருக்களையும் நாம் நேசிக்க வேண்டும். நம்மளுக்கு ரொம்ப துரோகம் பண்ண பாரு, அவனையும் நாம நேசிக்கணும். நம்மளை தூக்கி குழியில போட்டான் பாரு, அவனையும் நம்ம நேசிக்க வேண்டும். நம்மளுக்கு பின்னாடி ஃபுல் ஒர்க் அவன் தான் பண்ணியிருப்பான். நாம் விழுந்து போறதுக்கு காரணமே அவன் தான் தான் இருப்பான். அவனையும் நாம் நேசிக்க வேண்டும். நம்ம வந்து காலியா ஏதோ ஒரு விதத்துல அவன் பின்னாடி வேலை செஞ்சிருப்பான். இவனெல்லாம் நம்ம மன்னிக்கவே கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா நாம் அவர்களுக்கு நாம மன்னிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர்களை நேசிக்க வேண்டும். அதான் இயேசு சொன்னார், உங்கள் சத்துருக்களை நேசிங்க, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம்னு சொன்னார். நாம் இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் பாருங்க. இப்படி நாம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார்.
இந்த மாதிரி அன்பை வெளிப்படுத்தும் போதுதான் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். எப்படி அறிந்து கொள்ளும்? இந்த உலகம்லாம் எதிர்பார்த்து குவாலிட்டியை வச்சு ஏதோ ஒரு விஷயத்துல அன்பு கூறுறான். ஆனா நம்ம எதிர்பார்ப்பே இல்லாம ஒரு தகுதியற்றவர்களையும் எதிரிகளையும் துரோகிகளையும் நாம் நேசிக்கும் பொழுது, அவர்களுக்காக நாம் நன்மை செய்யும் பொழுது அவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாம் இப்படிப்பட்ட ஒரு அன்பு இந்த உலகத்துல நம்ம காண்பிக்க வேண்டும். இதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அன்பில்லாதவன் தேவன் அறியான். அப்ப நம்ம தேவ தெய்வ தேவ ரகமான அந்த அன்பை இந்த பூமியில நம்ம வெளி வெளிப்படுத்தும். உண்மையிலேயே நம்ம வந்து ஒருத்தர் நம்மை அன்பு கூறுகிறாங்கன்னு சொன்னா அது எப்ப தெரியும் தெரியுமா? எப்ப வந்து அவங்க வந்து நம்முடைய ஆபத்து நேரத்துல ஒருத்தர் நிக்கிறாங்களோ அவர்கள் நம்மை உண்மையாவே நேசிக்கிறார். நம்ம உடைஞ்சு போன நேரத்துல எப்போ ஒருத்தர் நிக்கிறாங்களோ அவர்கள் உண்மையாவே நம்மை அன்பு கூறுகிறார்கள். பாருங்க, இதுதான் உண்மையான அன்பு. அல்லேலூயா. இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவின் அன்பை நாம் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி தகுதியற்றவர்களை நேசி, யாரெல்லாம் தகுதி இல்லாதவங்களை பாருங்க, அவர்கள் நேசி, அவர்களுக்கு உதவி செய். நமக்குன்ட்டு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து போட்டுக்கூடாது. ஆ இவர் நம்மளுக்கு செட் ஆகிறாரு, நாம இவருக்கு செட் ஆகிறோம், ஓகே நம்ம பேசுகிட்ட எவன் செட் ஆகலையோ ஒண்ணுமே இல்லாதவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளும். கிறிஸ்துவின் அன்பை அந்த உலகம் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறது. இன்னைக்கு அற்புதங்கள் நடக்குது, அடையாளங்கள் நடக்குது. ஆனா அன்பு எல்லாவற்றை காட்டிலும் பெரியது, ஒரு மேன்மையான வழி அப்படின்னு பவுல் சொல்கிறார். என்னன்னா, இந்த கிறிஸ்துவின் அன்பை நாம் காட்ட வேண்டும். யாருக்கோ தகுதியே இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சு பாருங்களேன், அவங்களா ஜெபம் பண்ணுங்க, இறங்கி போங்க. நிறைய பேர் இறங்கியே போக மாட்டாங்க. நான் போய் ஏன் இறங்கி போகணும் அப்படின்னா என்ன பண்றது? ஒன்றும் அன்பே கூறலன்னு அர்த்தம். உனக்குள்ள அன்பே இல்லை. அன்பு இருந்துச்சுன்னா நீ இறங்கி போவ, நாலு பேருக்கு உதவி செய்து. ஹல்லேலூயா. கிறிஸ்து தன்னை தாழ்த்தினார், வெறுமையாக்கினார். அவ்வளோ பெரிய போஸ்டிங்ல இருந்தார். எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவரு? வானாதி வானங்கள் கொள்ளாதவர், பிதாவோடு இருந்தவர், ஆதியிலே இருந்தவர். அவ்வளோ பெரிய தேவன் தன்னை வெறுமையாக்கி தாழ்த்தி நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்வளோ தன்னை தாழ்த்தணுமோ தாழ்த்தினார். நான் சொல்றேன் பாருங்க, நீங்களும் உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். தான் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்கள், தகுதி இல்லாதவர்களை நேசிங்கள், தகுதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள், உங்கள் சத்துருக்களை நேசிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நேசிங்கள், உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது கிறிஸ்துவின் அன்பு நம்ம மூலமா இந்த பூமியில வெளிப்படும். அல்லேலூயா. கிறிஸ்துவின் அன்பை இந்த பூமி வாஞ்சிக்கிறது. எதை வாஞ்சிக்கிறாங்க? யாருன்னா நம்மளை நேசிக்க மாட்டாங்களா? எவ்வளோ ஏழைகள் அதை வந்து விரும்புறாங்க தெரியுமா? யாருன்னா நம்மளை வந்து ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்களா? இன்றைக்கு நாம் அப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும். வெறும் நமக்குன்ட்டு ஒரு ஸ்டாண்டர்டை வச்சுக்கிட்டு அப்படின்னா அது ஒரு அன்பே கிடையாது.
ஹல்லேலூயா. ஸ்டாண்டர்டே இல்லாம எல்லாரையும் நாம் தகுதி இல்லாதவர்கள் ஒவ்வொருவரும் நாம் நேசிக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகத்துல வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் இருப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வார். தொடர்ந்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்கள். எப்படி கிறிஸ்து தன்னை தாழ்த்தினாரோ அப்படி உங்களை தாழ்த்துங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாய் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தட்டும். அன்பு ஜனங்களை அட்ராக்ட் பண்ணி இழுக்கும் பார். ஹல்லேலூயா. தொடர்ந்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணீங்கன்னா, ஆண்டவரே யார் இடத்துல நான் அன் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தணும்னு சொன்னீங்கன்னா பல பேர் ஆண்டவர் காண்பிப்பார். யார்கிட்ட ஆண்டவரே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தணும் அப்படி சொல்லி கேட்டு பாருங்க, ஆண்டவர் பல பேரை காண்பிப்பார். அநேகருக்கு உங்க மூலியமா ஒரு அன்பு தேவைப்படுது, உங்க உதவி தேவைப்படுது, உங்களுடைய ஒத்தாசை, உங்களுடைய ஜெபம், உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய கவுன்சிலிங், உங்களுடைய ஆலோசனைகள் தேவைப்படுது பாருங்க. ஏதோ சும்மா உட்காந்துட்டுக்கு ஒரு சுயநலமா வாழ்றது வந்து ஒரு சாபமான ஒரு வாழ்க்கை. சுயநலமா நானு, என் குடும்பம், என் குழந்தை, என் குட்டி, என்ன பார், என் அழகா பார், இது வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது பாருங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதுன்னா கிறிஸ்துவை வெளிப்படுத்துவது. கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகம் காண வேண்டும் நம்ம மூலமாக. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கிறிஸ்துவின் அன்பை இந்த பூமியில வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தினா அதை உலகம் பார்த்து ஆச்சரியப்படும். யாருமே விசாரிக்காத இந்த ஆளை இந்த மனுஷன் வந்து விசாரிக்கிறான். யாருமே உதவி செய்யாத ஆளை இந்த மனுஷன் வந்து உதவி செய்யறான். யாருமே வந்து கண்டுக்காத ஆளை இந்த மனுஷன் வந்து விசாரிக்கிறான். இப்படிப்பட்ட அன்பு வெளிப்படணும் பாருங்க. நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டை வச்சுக்கிட்டு இவங்ககிட்ட தான் பேசுனா அதுல ஒரு அன்பு, அதுல ஒரு வித்தியாசமே கிடையாது. இயேசு சொல்றாரு, பாவிகளும் துரோகிகளும் ஆஹ் இப்படி செய்யறாங்க, நீங்க என்னடா விசேஷித்து செய்யறீங்க? விசேஷித்து செய்கிறது என்னன்னு கேக்குறாரு. என்ன வித் விசேஷித்து நீங்க செய்றீங்க? ஹல்லேலூயா. நான் சொல்றேன் பாருங்க, ஒரு விசேஷம் இருக்க வேண்டும். நாம உதவி செய்யற மக்களை, தகுதியற்ற மக்களை தேடி அவர்களுக்கு உதவியும் ஒத்தாசையும் அவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை சொல்லும் சொல்லும் பொழுது நிச்சயமா அதுல தேவன் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோம். ஒரு வித்தியாசத்தை இந்த உலகத்துக்கு காண்பிப்போம். கிறிஸ்து நம் மூலமா வெளிப்படுவார். அவருடைய அன்பு நம்ம மூலமா வெளிப்படட்டும். நாம் இன்னொரு வீடியோ மூலமாக சந்திக்கலாம். ஒரு ஃபேக்கான அன்புள்ளவர்களாக இருக்காது. நம்ம அன்பு மாயமற்றதாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை போல அந்த அன்பை வெளிப்படுத்த கர்த்தர் நம்மை, உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். பாவிகள், துரோகிகள், எதிரிகள் எல்லாரையும் நம்ம நேசிக்கணும். ஹல்லேலூயா. அப்படி நாம செய்யும் பொழுது உண்மையாவே அவங்க மனம் திரும்பிடுவாங்க.
நம்ம தொடர்ச்சியா துரோகம் செய்யற ஆட்கள் கூட மனம் திரும்பிடுவாங்க. எவ்வளோ இவனுக்கு துரோகம் பண்ணாலும் இவன் நன்மை மட்டும்தான் செய்வான். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எவ்வளோ அடிச்சாலும் இவன் வந்து திருப்பி ரிவெஞ்ச் எடுக்க மாட்டான், பழி வாங்க மாட்டான். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்படிப்பட்ட அன்பை நாம் வெளிப்படுத்துவோம். நிச்சயமா நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை இந்த உலகம் காணட்டும். நமக்குள்ள இருக்கிற வித்தியாசத்தை இந்த உலகம் காணட்டும். நம்மை போல நமக்குள்ள இருக்கிற இந்த வித்தியாசத்தை கண்டு எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் இடத்தில் வரட்டும். அந்த மாதிரி கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துங்க. தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் திரும்ப இன்னொரு வீடியோ மூலமா சந்திக்கலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.